ஏகேடெக் ராசிபலன் தமிழ் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் எப்பொழுது வந்து குழந்தை தினம் கொண்டாடுறாங்க, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் மீது இருந்த மிகுந்த அன்பு கொண்டிருந்தவராக இருந்ததால் குழந்தைகள் அவரை நேரு மாமா என்று அழைத்தனர். அவரது நினைவாகவும் அவரது விருப்பத்தின் பேரிலும் அவரது பிறந்த நாளான நவம்பர் ஃபோர்டீன் இந்திய குழந்தைகள் நாளாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருஷம் வந்து குழந்தை தினம் வந்து நவம்பர் பதினாலாம் தேதி கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி எப்போ வந்து குழந்தை தினம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வந்து குழந்தை தினம் வருது. அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.